இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். ஒவ்வொரு நாளும் இந்நிகழ்வின் வழியாக நமது நல்வாழ்விற்கு தேவையான பல நல்ல சிந்தனைகளை நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். இன்றும் ஓர் அருமையான சிந்தனையைத்தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கடவுளால் படைக்கப்பட்டுள்ள நம் ஒவ்வொருவருக்குள்ளும் பலவிதமான திறமைகள் நிறைந்திருக்கின்றன. அனைத்து உயிர்களுக்கும் மேலாக இறைவன் நமக்கு கொடுத்துள்ள அதிசய கொடை நம்மிடம் உள்ள பேசும் திறன். பேச்சுதான் நமக்கு ஆறாம் அறிவு. மற்ற உயிர்களிடமிருந்து மாறுபட்டு நிற்பதற்கு பேச்சு இன்றியமையாத ஒன்றாக உள்ளது என்பதை நாம் நன்றாகவே அறிந்திருக்கின்றோம். எந்த ஒரு உயிரினத்திடமும் இல்லாத அந்த சிறந்த கொடையை நாம் எந்த முறையில் பயன்படுத்துகின்றோம் என்று சிந்தித்து பார்ப்போம். எவற்றை பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும், எங்கு பேச வேண்டும் என்பதை தெளிவாக அறிந்து பேசுவதே சிறந்த பேச்சு முறை என்கிறோம். அத்தகைய சிறந்த பேச்சு திறனை நாம் எப்படி கையாள்கிறோம் என்று சற்று யோசித்து பார்ப்போம். பல சமயங்களில் நமது அதிகமான பேச்சு, எதிர்மறையான பேச்சு விளைவுகளை ஏற்படுத்துகிறது என்றே சொல்ல வேண்டும். அதனை உணர்ந்து கொள்ளும் நிலையில் இன்று நாம் தயாராக இல்லை என்பதுதான் மிகவும் வருந்தத்தக்க செய்தி. எனவே அதிகம் பேசி நமது ஆற்றலை செயலிழக்கச் செய்யாமல் நல்லதை பேசி நல்லதை செய்ய முன்வருவோம். அதுவே நம் வாழ்வை வளப்படுத்தும் என்பதையும் உணர்ந்து கொள்வோம். இன்று உலகம் வியக்கும் பில்கேட்ஸ் ஒரு முறை பத்திரிகைக்கு கொடுத்த பேட்டி ஒன்றில், எனது பள்ளி நாட்களில் நான் நண்பர்களோடு பேசியதை விட கணிப்பொறியின் பட்டன்களை அழுத்திய நேரமே அதிகம் என்று குறிப்பிட்டுள்ளார். இப்படி சாதித்தவர்களின் வரலாற்றை பார்க்கிற போது இதுதான் உண்மை என்பது புரியும். நமது செயலூக்கத்திற்கு அதிக வீண் பேச்சுகள் தடைக்கல்லாக இருந்துவிடக்கூடாது. நமது செயலூக்கத்தினை நமக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதன் மூலம் நம் வாழ்வை பார்க்கும் விதமே மாறும் என மனோதத்துவ நிபுணர்கள் கூறுகின்றனர். நம் வாழ்க்கையிலும் கூட அதிக ஈடுபாட்டோடும் நம்பிக்கையோடும் செயல்பட்டால்தான் நாம் வெற்றியை அடைய முடியும் என்பதை புரிந்து கொண்டு செயல்படுவோம்.
அதிகம் பேசிக்கொண்டே இருப்பதால் எதையோ இழக்கின்றோம் என்ற சிந்தனையை நமதாக்கி நமது பேச்சை குறைத்துக் கொள்வோம். எதையாவது பேச வேண்டும் என்பதற்காக பிறரை பற்றி அவதூறாக பேசுவது வீணான பிரச்சனைக்கு வழியாய் அமைந்து விடுகிறது. நாம் எந்த அளவிற்கு பேச்சை குறைக்கின்றோமோ அந்த அளவிற்கு சிந்தனையை பலப்படுத்துகிறோம் என்பதை உணர்ந்து கொள்வோம். புத்தர் தனது சீடரான ஆனந்தாவுடன் ஒரு முறை யாசகம் எடுக்கச் சென்றார். ஒரு வீட்டில் யாசகம் கேட்டபோது ஒரு பெண், முட்டாளே, உனக்கு பிச்சை எடுக்க வெட்கமாக இல்லையா என்று பலவாறு திட்டத் தொடங்கினாள். ஆனந்தாவுக்கு மிகவும் கோபம் வந்தது. அந்த பெண்ணை திட்ட முயன்றார். புத்தர் ஆனந்தாவை தடுத்து அவ்விடத்திலிருந்து எதுவும் பேசாது விலகி வந்த பிறகு தனது பிச்சை பாத்திரத்தை ஆனந்தாவிடம் கொடுத்து, இதை மாலை பொழுதில் திருப்பிக் கொடு என்றார். மாலை பொழுது வந்ததும் ஆனந்தா புத்தர் கொடுத்த பிச்சை பாத்திரத்தை திருப்பிக் கொடுத்தார். அதற்கு புத்தர், இல்லை, இதை நீயே எடுத்துக்கொள் என்றார். இரவானதும் தூங்கச் செல்லும் முன் ஆனந்தாவை பார்த்து, இந்த பிச்சை பாத்திரம் யாருடையது என்று கேட்டார். என்னுடையது என்றார் ஆனந்தா. அது எப்படி எனது பிச்சை பாத்திரம் உனது பிச்சை பாத்திரமானது என்று கேட்டார் புத்தர். நான் திருப்பித் தரும்போது நீங்கள் ஏற்க மறுத்துவிட்டீர்கள், அதனால் என்னுடையதானது என்றார் ஆனந்தா. இதே போலத்தான் அந்த பெண் திட்டிய வார்த்தைகளை நான் வாங்கிக் கொள்ளவில்லை, அதனால் அந்த வார்த்தைகள் அவளிடமே போய் சேர்ந்தது என்றார் புத்தர். சொல்லால் மட்டுமல்ல, செயலாலும் புரிய வைத்தார் புத்த பெருமான். நாமும் நமது வீணான பேச்சால் நமது மரியாதையை இழக்காமல் இருப்போம். அதுவே நமக்கு நல்லது என்பதையும் உணர்ந்து கொள்வோம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் வீணான பேச்சுகளால் நமது வாழ்வை சீரழித்து வாழ்ந்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.
இன்று நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்கு கடவுளுக்கு நன்றி கூறினீர்களா?
தந்தையாம் கடவுளுக்கு நன்றி செலுத்துங்கள். அவர் இறை மக்களுக்கான ஒளிமயமான உரிமை பேற்றில் பங்கு பெற உங்களை தகுதியுள்ளவர்களாக்கியுள்ளார்.
இன்று நீங்கள் ஆண்டவருக்கு ஏற்புடைய செயல்களை செய்தீர்களா?
நீங்கள் அனைத்திலும் ஆண்டவருக்கு உகந்தவற்றை செய்து அவருக்கு ஏற்புடையவர்களாய் நடந்து கொள்ள வேண்டும்.
இன்று நீங்கள் உங்கள் அருகில் உள்ளோரின் தேவைகளுக்காக இறைவனிடம் பரிந்து பேசினீர்களா?
அனைவருக்காகவும் மன்றாடுங்கள்.
இறைவனிடம் வேண்டுங்கள், பரிந்து பேசுங்கள், நன்றி செலுத்துங்கள்.
இன்று நீங்கள் உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு மற்றவரை குறை கூறினீர்களா?
நாம் இன்று இப்படி இருப்பதற்கு நாமே பொறுப்பு. இனி எப்படி இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோமோ அப்படி நம்மை செய்து கொள்வதற்கான ஆற்றலும் நம்மிடமே உள்ளது.
இன்று நீங்கள் நீதிக்காக போராடிய நேர்மையாளரை குற்றவாளி என தீர்ப்பளித்து செயல்பட்டீர்களா?
நேர்மையானவரை குற்றவாளி என தீர்ப்பளித்து கொலை செய்தீர்கள். ஆனால் அவர் உங்களை எதிர்த்து நிற்கவில்லை.
இன்று நாம் இறைவனுக்கு ஏற்புடைய செயல்களை செய்திருந்தாலும் சமயங்களில் நமது செயல்களால் இறைவனையும் நம்மை சுற்றி வாழும் சமூகத்தையும் மனநோகச் செய்திருப்போம். அத்தகைய தருணங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு மனத்துயர் மன்றாட்டை செபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
மனத்துயர் மன்றாட்டை செபித்ததன் வழியாக இறைவனிடமிருந்து மன்னிப்பை பெற்றிருப்போம் என்ற நம்பிக்கையோடு இறை வேண்டலில் இணைவோம்.
இறைவா, இறைவா, எமக்கு துணை புரிய வாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக.
ஆமென்.
என்னிடம் இருந்து உமது முகத்தை மறைத்து கொள்ளாதேயும். ஏனெனில் நான் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன்.
என்னிடமிருந்து உமது முகத்தை மறைத்துக் கொள்ளாதேயும். ஏனெனில் நான் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன்.
ஆண்டவரே, என் மன்றாட்டை கேட்டருளும். நீர் நம்பிக்கைக்கு உரியவராயிருப்பதால் உமது இரக்கத்திற்காக நான் எழுப்பும் மன்றாட்டுக்கு செவிசாய்த்தருளும். உமது நீதியின்படி எனக்கு பதில் தாரும். தண்டனை தீர்ப்புக்கு உம்மடியானை இழுக்காதேயும். ஏனெனில் உயிர் வாழ்வோர் எவரும் உமது திருமுன் நீதிமான் இல்லை.
எதிரி என்னை துரத்தினான், என்னை தரையிலிட்டு நசுக்கினான். என்றோ இறந்தொழிந்தவர்களைப் போல் என்னை இருட்டில் கிடக்கச் செய்தான். எனவே என்னுள்ளே என் மனம் ஒடுங்கிப் போயிற்று. என்னுள்ளம் எனக்குள் சோர்ந்து போயிற்று.
பண்டைய நாள்களை நான் நினைத்துக் கொள்கின்றேன். உம் செயல்கள் அனைத்தையும் குறித்து சிந்தனை செய்கின்றேன். உம் கைவினைகளைப் பற்றி ஆழ்ந்து சிந்திக்கின்றேன். உம்மை நோக்கி என் கைகளை உயர்த்துகின்றேன். வறண்ட நிலம் நீருக்காக தவிப்பது போல் என் உயிர் உமக்காக தவிக்கின்றது.
ஆண்டவரே, விரைவாக எனக்கு செவிசாய்த்தருளும். ஏனெனில் என்னுள்ளம் உடைந்து விட்டது. என்னிடமிருந்து உம்முகத்தை மறைத்துக் கொள்ளாதேயும். இல்லையெனில் படுகுழி செல்வோருள் ஒருவராகிவிடுவே.
உமது பேரன்பை வைகரையில் நான் கண்டடையச் செய்யும். ஏனெனில் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன். நான் நடக்க வேண்டிய அந்த வழியை எனக்கு காட்டியருளும். ஏனெனில் உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகின்றேன்.
ஆண்டவரே, என் எதிரிகளிடமிருந்து என்னை விடுவித்தருளும். நான் உம்மிடம் தஞ்சம் புகுந்துள்ளேன். உம் திருவுள்ளத்தை நிறைவேற்ற எனக்கு கற்பித்தருளும். ஏனெனில் நீரே என் கடவுள். உமது நலமிகு ஆவி என்னை செம்மையான வழியில் நடத்துவதாக.
ஆண்டவரே, உமது பெயரின் பொருட்டு என் உயிரை காத்தருளும். உமது நீதியின் பொருட்டு என்னை நெருக்கடியினின்று விடுவித்தருளும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
என்னிடம் இருந்து உமது முகத்தை மறைத்து கொள்ளாதேயும். ஏனெனில் நான் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன்.
என்னிடமிருந்து உமது முகத்தை மறைத்துக் ஏனெனில் நான் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன்.
இறைவனின் உடனிருப்பு இந்த இரவு பொழுதிலும் நம்மை பாதுகாத்து வழி நடத்தும் என்ற நம்பிக்கையை இறை வேண்டலின் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய வாசகங்களுக்கு செவிமடுப்போம்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம் திருத்தூதர் பவுல் தெசலோனிக்கருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 9 முதல் 13 முடிய. பதிலுரைப்பாடல் திருப்பாடல்கள் அதிகாரம் 139, இறை வார்த்தைகள் 7 முதல் 12 முடிய. மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 23, இறை வார்த்தைகள் 27 முதல் 32 முடிய. அக்காலத்தில் இயேசு கூறியது: வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, ஐயோ உங்களுக்கு கேடு! ஏனெனில் நீங்கள் வெள்ளையடித்த கல்லறைகளுக்கு ஒப்பானவர்கள். அவை புறம்பே அழகாக தோற்றமளிக்கின்றன, அவற்றின் உள்ளேயோ இறந்தவர்களின் எலும்புகளும் எல்லா வகையான அழுக்குகளும் நிறைந்திருக்கின்றன. அவ்வாறே நீங்களும் வெளியே மக்களுக்கு நேர்மையாளராய் தோற்றமளிக்கிறீர்கள், ஆனால் உள்ளேயோ போலித்தனமும் நெறிகேடும் நிறைந்தவர்களாய் இருக்கிறீர்கள். வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, ஐயோ உங்களுக்கு கேடு! ஏனெனில் நீங்கள் இறைவாக்கினர்களின் கல்லறைகளை கட்டுகிறீர்கள், நேர்மையாளரின் நினைவு சின்னங்களை அழகுபடுத்துகிறீர்கள். எங்கள் மூதாதையர் காலத்தில் நாங்கள் இருந்திருந்தால் இறைவாக்கினர்களின் கொலைக்கு உடந்தையாக இருந்திருக்க மாட்டோம் என்கிறீர்கள். இவ்வாறு நீங்கள் இறைவாக்கினரை கொன்றவர்களின் வழிமரபினர் என்பதற்கு நீங்களே சாட்சிகள். உங்கள் மூதாதையர் செய்த கொடுமையின் அளவுக்கு நீங்கள் செய்து முடியுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
உண்மையின் ஆண்டவராகிய கடவுளே, எம்மை மீட்டவர் நீரே.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
நாம் ஒவ்வொருவரும் உண்மையான வாழ்க்கை வாழவும் ஆண்டவரின் அழைப்பினை உணர்ந்து பணி செய்யவும் அழைப்பு விடுக்கும் இயேசுவின் குரலுக்கு செவிமடுத்து வாழ்வோம் என்ற சிந்தனையோடு சிமியோன் பாடலில் இணைவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். ஆண்டவரே, உமது சொற்படி உம் அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கிறீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன.
இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி. இதுவே உம் மக்களாகிய இஸ்ரவேலுக்கு பெருமை.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக.
ஆமென்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
இறைவன் நம்மை ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அற்புதமாய் வழிநடத்தி கொண்டிருப்பதை சிமியோன் பாடல் வழியாக உணர்ந்து ஜெபித்த நாம் இப்போது நாளைய புனிதரை பற்றி பார்க்கலாம்.
ஆகஸ்ட் 27. புனித மோனிகா. வடக்கு ஆப்பிரிக்காவில் தகாஸ்தே பகுதியில் வாழ்ந்த இறைபக்தி நிறைந்த குடும்பத்தில் கிபி 331ஆம் ஆண்டு பிறந்தார் மோனிகா. தன் 20வது வயதில் கிறிஸ்தவர் அல்லாத பத்ரீசியூஸ் என்பவருக்கு மணமுடித்து கொடுக்கப்பட்ட இவர் தன் கணவரால் மிகுந்த துன்பத்திற்கு உட்பட்டார். 3 குழந்தைகளுக்கு தாயான மோனிகா தன் ஜெபத்தினாலும் வாழ்க்கை முறையினாலும் தன் கணவரை ஆண்டவரிடம் பற்றுக்கொள்ளச் செய்தார். சில வருடங்களில் இவரது கணவர் விண்ணகம் சென்றுவிட மோனிகா தன் பிள்ளைகளை அன்போடு வளர்த்தார். தன் முதல் மகன் அகுஸ்தின் ஒழுக்கமற்ற வாழ்வினால் தன் ஆன்மாவினை இழந்ததால் துன்பத்திற்குள்ளான மோனிகா தன் மகனின் மீட்பிற்காக ஆண்டவரிடம் உருக்கமோடு ஜெபித்தார். தனக்குத் தெரியாமல் தன் மகன் ரோமைக்கு சென்றுவிட மகனைத் தேடி ரோமைக்குச் சென்ற மோனிகா தன் மகனை மிலான் நகரில் கண்டுபிடித்து மனம் மகிழ்ந்தார். புனித அம்புரோசியாரின் வழிகாட்டுதலின்படி தன் மகன் அகுஸ்தின் நல்வாழ்வினை தேர்ந்து கொண்டதினைக் கண்ட மோனிகா தன் மகனின் மடியில் உயிர் துறந்தார்.
தகாஸ்தே நகரில் கணவரினால் துன்பப்படுத்தப்பட்ட பெண்களுக்கு ஆறுதல் அளித்து ஆண்டவரை அறிவித்த மோனிகாவினை திரு அவை புனிதராக உயர்த்தியது. புனித அகுஸ்தினாரின் தாயாரான புனித மோனிகாவின் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் நமது பிள்ளைகள் ஆண்டவரின் வழிநடந்து நல்வாழ்வினை வாழ்வதற்காக ஜெபிப்போம்.
புனிதர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையின் மூலம் இறைவனுக்கு சான்று பகர்ந்து வாழ்ந்தவர்கள் என்பதை உணர்ந்தவர்களாய் நாமும் அவர்கள் வழியில் வாழ்ந்து இறை வழியில் பயணிப்போம் என்ற நம்பிக்கையோடு நாளைய தினம் நாம் மற்றவர்களின் காரியங்களில் தலையிடாமல் இருப்போம்.
என் அன்பு சகோதரனே சகோதரியே, இன்றைய நாளிலே கடவுள் நம்மை எவ்வளவு அழகாக அற்புதமாக வழிநடத்தி இருக்கிறார், எவ்வளவு நன்மைகளை நமக்கு செய்திருக்கிறார் எண்ணி பார்ப்போம். அவரை நாம் போற்றி புகழ்வோம், அவருக்கு நாம் ஆராதனை செய்வோம். அவரை நாம் ஒவ்வொரு நாளும் நமது வாழ்க்கையில் நாம் நினைவு கூர்ந்து நமது ஆண்டவருக்கு நாம் புகழ்பண் பாடுவோம். இன்றைய தினத்திலே நமது சமுதாயத்திலே ஊழல் லஞ்சம் ஒழிந்து நேர்மையான சமுதாயம் உருவாக வேண்டும் என்று சொல்லி நாம் மன்றாடுவோமா? எங்கள் அன்பை உருவான இயேசு ஆண்டவரே, உண்மையை, நீதியை, நியாயத்தை, நேர்மையை இதோ இந்த சமூகத்திற்கு நீர் அடையாளமாக விட்டு சென்றிருக்கிறீரே. ஆனால் இன்றைய தினத்திலே எங்கள் நாட்டிலே ஊழல் பெருகி இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இதற்கு ஊழல் வாங்குபவர்கள்தான் காரணமாக இருக்கிறார்கள் என்று சொன்னால், அவர்களை விட இந்த ஊழலுக்கு அடிபணிந்து அதற்காக தங்களுடைய சுயநலங்கள், தங்களுடைய காரியங்கள் நிறைவேறினால் போதும் என்று சொல்லி அதற்காக ஒவ்வொரு பல நிலைகளில் துணை நிற்கின்ற மக்களாகிய நாங்களும் தான் துணை நிற்கிறோம் என்பதை அறிந்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை எங்களுக்கு தாரும். எங்களது தாய் நாட்டிலிருந்து ஊழலை நீர் அகற்றி நேர்மையும் நீதியும் அன்பும் நிறைந்த அற்புதமான ஒரு அற்புதமான புண்ணிய பூமியை நீர்தாமே எங்களுக்கு உருவாக்கி தர வேண்டும். எங்களது மக்களின் மனங்களிலே ஊழலற்ற ஒரு நிலையை உருவாக்குவதற்கு நாம் ஒவ்வொருவரும் உழைக்க வேண்டும், பாடுபட வேண்டும், நல்ல மனம் எங்களுக்கு வேண்டும் என்ற ஒரு அற்புதமான நிலையை எங்கள் ஒவ்வொருடைய மனதிலும் நீர் உருவாக்க வேண்டும் என்று உம்மை கெஞ்சி கேட்கிறோம். எங்கள் அன்பு தாயே, ஆரோக்கிய அன்னையே, எங்களுக்காக பரிந்து பேசுங்கள் அம்மா. இந்த ஜெபங்களையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்று வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நாம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த ஜெபத்தின் வழியாக இறை அருளும் ஆசியும் நம்மீது நிறைவாக பொழியப்பட்டிருப்பதை உணர்ந்திருப்போம். இறை ஆற்றலும் வல்லமையும் என்றும் நம்மில் தங்கும். அன்னை மரியாவும் நமக்கு உதவிகள் செய்வார் என்ற நம்பிக்கையோடு அவரின் துணை வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். Good night.
வாழ்க அரசியே, தயை மிகு அன்னையே, வாழ்வே இனிமையே தஞ்சமே வாழ்க. தாயகம் இழந்த ஏவையின் மக்கள் தாயே என்றும்மை கூவி அழைத்தோ. கண்ணீர் கனவாய் நின்றும்மை நோக்கி கதறியே அழுதோம், பெருமூச்செறிந்தோம். ஆதலால் எமக்காய் பரிந்துரைப்பவரே, அன்புடன் எம்மை கடைக்கண் பாரி. உம் திருவயிற்றின் கனியாம் இயேசுவை இம்மை வாழ்வின் இறுதியில் காட்டுவீர். கருணையின் உருவே, தாய்மையின் கனிவே, இனிமையின் அன்னை மரியா போற்றி. ஆமென்.